தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அருகே உள்ளது ஆலமரத்துப்பட்டி என்ற கிராமம். இங்கு வசித்து வருபவர்தான் சமதர்மம். இவருக்கு நாற்பத்தாறு வயது ஆகிறது. மிசோரம் எல்லையில் இராணுவ வீரராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவியின் பெயர்தான் அமலா. இவருக்கு முப்பத்தைந்து வயது ஆகிறது. பிளஸ் டூ வரை படித்திருக்கிறார் அமலா. இந்த தம்பதிகளுக்கு பதினேழு வயதில் ஒரு மகனும் பதினைந்து வயதில் ஒரு மகளும் இருக்கிறார்கள். இராணுவத்திலிருந்து ஆறு மாதத்திற்கு ஒருமுறை ஊருக்கு வந்து செல்வார் அவருடைய கணவரான சமதர்மம். இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தெட்டாம் தேதி முதல் அமலாவையும் அவரது மகன் மகளையும் அமலாவின் அம்மாவையும் திடீரென காணவில்லை. இதனால் பதறிப்போன சமதர்மம் பாப்பரப்பட்டி போலீசில் இது குறித்து புகாரும் தந்திருக்கிறார். போலீசாரும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்திருக்கிறார்கள். அப்போதுதான் தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே மடத அள்ளி கிராமத்தை சேர்ந்த அதியமான் என்பவர் இவர்களை கடத்தி கொண்டு போய் திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் அடைத்து வைத்திருப்பதும் தெரிய வந்தது. அதாவது ஒரு லாட்ஜில் அதியமானும் அமலாவும் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமலாவின் மகன், மகள் மற்றும் அம்மாவும் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையடுத்து போலீசார் விரைந்து சென்று அனைவரையும் மீட்டனர். பின்னர் அதியமானையும் கைது செய்து விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது குறித்து போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், அதியமான் தருமபுரி அரசு மருத்துவமனையில் செவிலியர் உதவியாளராக கடந்த எட்டு வருடங்களாக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். முதல் மனைவியின் பெயர் கஸ்தூரி. ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். எனினும் நர்சிங் பயிற்சிக்கு வந்த ஜோதியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு ஒரு மகளும் உள்ளார். ஜோதி இப்போது தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அமலாவின் அப்பாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போது தன்னுடைய அப்பாவை அமலா அங்கிருந்து கவனித்தும் கொண்டுள்ளார். அந்த நேரத்தில்தான் வார்டுக்கு வந்து சென்ற அதியமானுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இதுவே தகாத உறவாக மாறியிருக்கிறது. அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். அப்போது உனக்கு நான் அரசு வேலை வாங்கி தருகிறேன், ஏழு லட்ச ரூபாய் கொடு என்று கேட்டிருக்கிறாரா அதியமான். உடனே இராணுவத்திலிருந்து கணவர் சம்பாதித்து அனுப்பும் பணத்திலிருந்து ஏழு லட்ச ரூபாயை அதியமானிடம் அமலா கொடுத்திருக்கிறார். இதே போலவே அமலாவின் உறவினருக்கு கோர்ட்டில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி அவரிடமும் ஏழு லட்ச ரூபாயை வாங்கியிருக்கிறார் அதியமான். ஆனால் எந்த அரசு வேலையையும் அதியமான் வாங்கி தரவில்லையாம். எனவே கொடுத்த பணத்தை அமலா திருப்பி கேட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அதியமான் பல்வேறு இடங்களுக்கு சென்று தனிமையில் இருந்தபோது எடுத்த படங்கள், வீடியோக்கள், அமலாவுக்கே தெரியாமல் எடுத்த நிர்வாண போட்டோக்களை சோசியல் மீடியாவில் சோசியல் மீடியாவில் பதிவிட்டு விடுவதாக அவரை மிரட்டியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அமலா வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் பி பிசிஆர் பிரிவில் வழக்கு போட வைத்து விடுவேன் என்றும் அதியமான் மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போய் யாரிடமும் சொல்லாமல் தவிர்த்து வந்துள்ளார் அமலா. இப்படிப்பட்ட சூழலில்தான் அமலாவை கடந்த இருபத்தெட்டாம் தேதி மகன் மகளுடன் கடத்தி சென்று திருப்பூரில் தங்க வைத்ததும் தெரிய வந்தது. அமலாவின் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக அவரது அம்மாவையும் கடத்தி அழைத்துச் சென்றிருக்கிறார் அதியமான். அமலா மட்டுமல்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வரும் பல பெண்களிடமும் இப்படிதான் நெருங்கி பழகி உல்லாசமாக இருந்துவிட்டு அரசு வேலை வாங்கி தருகிறேன், கோர்ட்டில் வேலை வாங்கி தருகிறேன் என்று கூறி லட்சக்கணக்கான பணத்தையும் பறித்திருக்கிறார். பல பெண்களை ஏமாற்றி உல்லாசம் அனுபவித்தும் வந்திருக்கிறார் அதியமான். இவ்வளவும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அதியமான் கைதாகியும் உள்ளார். அவரது செல்போனை போலீசார் பறிமுதல் செய்து ஆய்வு செய்தபோது அமலாவின் நிர்வாண படம் உட்பட வேறு சில பெண்களின் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள் இருந்ததாம். எப்படியும் சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது லட்சம் வரைக்கும் மேல் இவர் பெண்களிடம் ஏமாற்றி பணத்தை பறித்திருக்கலாம் என்கிறார்கள். போலீஸ் காவலில் எடுத்த அதியமானை விசாரித்தால்தான் இவரால் எத்தனை பெண்கள் ஏமாற்றியுள்ளனர், எத்தனை லட்சத்தை இழந்துள்ளனர் என்பதும் தெரிய வரும். இராணுவ வீரரின் மனைவியை குடும்பத்தோடு கடத்தி அடைத்தி வைத்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை தருமபுரியில் ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்ல, தருமபுரி அரசு மருத்துவமனைகளில் அவசரம் மற்றும் தீவிர சிகிச்சை பெறக்கூடிய நோயாளிகளின் உறவினர்களை நோட்டமிட்டு அவர்களை குறிப்பிட்ட தனியார் மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை வழங்குகிறார்கள் என்று சொல்லி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விடுவாராம் அதியமான். இதனை வைத்தும் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனைகளில் அதியமான் கமிஷன் தொகை பெற்று வந்திருக்கிறார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறதாம்.